அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில நம்ம பார்க்க போறது தனுசு ராசி. தனுசு ராசிக்காரங்களுடைய உடல் அமைப்பு. தனுசு ராசியில் பிறந்தவங்க நல்ல உயரமும் கூர்மையான மூக்கும் கனிவான பார்வையும் கொண்டவங்க. பெரும்பாலானோர் நல்ல உயரமாக இருப்பதால் நடக்கும் போதும் நிற்கும் போதும் ஒரு பக்கமாய் சாய்ந்திருப்பார்கள். உடல் நிறமும் எலுமிச்சை பழம் போல கவர்ச்சிகரமாகவே இருக்கும். பேசும்போது சத்தமாக பேசும் குணம் படைத்தவர்கள் என்பதால் பேசுவது மற்றவர் பார்வைக்கு கட்டளையிடுவது போல் இருக்கும். சிறு வயதில் எதிர்பாராத கண்டங்கள் ஏற்பட்டாலும் பூரண ஆயுள் இவர்களுக்கு உண்டு. இவர்களுடைய பொதுவான குண அமைப்பு. தனுசு ராசிக்காரர்கள் பல சாதனைகளை படைக்கும் வல்லமை படைத்தவர்கள் என்றாலும் தற்பெருமை அதிகம் உடையவர்கள். எதிர்காலத்தில் நடக்கப் போவதை முன்கூட்டியே அறிந்து கொள்ளும் ஆற்றல் இருக்கும். சுயநலம் பாராமல் எதையும் துணிந்து செய்வார்கள். இவர்களுக்கு பொய் பேசுபவர்களை, தீய பழக்கம் உள்ளவர்களை கண்டால் பிடிக்காது. இவர்களுக்கு கோபம் வந்தால் எதிரில் யாரும் நிற்க முடியாது. நல்ல சுறுசுறுப்புடன் எடுக்கும் காரியங்களை சிறப்புடன் செய்து முடிக்கும். எல்லோருக்கும் மரியாதை கொடுப்பார்கள். கள்ள கபடமின்றி அனைவரிடமும் ஆத்மார்த்தமாக பழகும் இவர்கள் எந்த ரகசியமும் இருக்காது. யாருக்கும் கீழ்ப்படிந்து அடிமையாக நடப்பதென்பது இவர்களுக்கு இயலாத காரியம். கெட்டவர்களை திருத்தி நல்வழிப்படுத்த இவர்களால் முடியும். இவர்களிடம் அன்பாக பழகினால் எதையும் சாதித்துக் கொள்ளலாம். மற்றவர்களுக்கு உதவி செய்யும் பண்புடையவர்களால் அடிக்கடி ஏதாவது பிரச்சனையில் மாட்டிக்கொள்வார்கள். சிறு வயதிலிருந்தே தெய்வ பக்தியும் தர்ம சிந்தனையும் இவர்களுக்கு அதிகமாகவே காணப்படும். இவர்களுடைய மன வாழ்க்கை. தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு திருமணம் சற்று தாமதமாகவே அமைவது நல்லதுதான். சீக்கிரமாக மன வாழ்க்கை அமைந்தால் பல வகை பிரச்சனைகள் சந்திக்க நேரிடும். வாழ்க்கை துணையின் உடல்நிலை அடிக்கடி பாதிப்படையும். இதனால் குடும்பத்தில் பிரிவும் துயரமும் ஏற்படும். ஆண்களாக இருந்தால் மன வாழ்க்கை பின் மற்றொரு பெண்ணின் தொடர்பு உண்டாகும். மனைவியால் தனுசு ராசிக்காரர்களுக்கு துன்பமும் தொல்லையும் அதிகம் ஏற்படும். இவர்களுடைய பொருளாதார நிலை. தனுசு ராசியில் பிறந்தவர்கள் சிறு வயதில் இருந்தே வசதி, தொடர்புகள், வாய்ப்புகள் வாழ்வார்கள். பண நடமாட்டம் எப்பொழுதும் இவர்களுக்கு தடையின்றி அமையும். புதிய வீடு, மனை வாங்குவதில் பழுது பார்க்கவும் திட்டமிடவும் செயல்பட்டால் அதனால் கடன் வாங்கவும் நேரிடும். தங்களுடைய வாழ்க்கை வசதிக்கு தக்கவாறு எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்து கொள்வார்கள். சுகபோக வாழ்க்கை எவ்வளவு கஷ்டங்கள், வம்பு வழக்குகள் ஏற்பட்டாலும் அதை பெரிது படுத்தாமல் தங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வார்கள்.
பண வரவுகளில் தடை ஏற்பட்டால் தங்கள் வாழ்க்கை வசதிகளை குறைத்துக் கொள்ள விரும்ப மாட்டார்கள். வெகு தூரம் நடப்பது கூட இவர்களுக்கு சிரமம் என்பதால் அதற்கேற்றபடி வண்டி வாகன வசதிகளை பெருக்கிக் கொள்வார்கள். இவர்களுடைய புத்திர பாக்கியம். தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு புத்திர பாக்கியம் அதிகம் ஏற்படுவதில்லை. ஒன்றிரண்டு பிறந்தாலும் அவர்களால் நற்பலன்கள் இறுதி வரை பாசம் நேசம் உடையவர்களாகத்தான் இருப்பார்கள். பிள்ளைகளால் சமுதாயத்தில் நற்பலன்களை பெறுவார்கள். இவர்களுடைய தொழில். தனுசு ராசியில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் கல்வி கற்பிக்கும் ஆசிரியர் பணி, விஞ்ஞான ஆராய்ச்சியில் ஈடுபடும் பணி, அரசு வழியில் கௌரவமாக பணிகள் அமைந்திடும். பலருக்கு ஆலோசனை வழங்கக்கூடிய வக்கீல் பணி, இராணுவம், தீயணைப்பு துறை, கணக்கு, கம்ப்யூட்டர் துறை மற்றும் நல்ல பழக்கமுள்ள இடங்களில் பணிபுரியும் வாய்ப்பு உண்டாகும். தனுசு ராசிக்காரர்கள் செய்யும் தொழில் சிறிதோ பெரிதோ அதை ஈடுபாட்டுடன் செய்து மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக இருப்பார்கள். பதவி உயர்வு, வருமான உயர்வு போன்றவற்றை தாமாகவே ஏற்படுத்திக் கொள்வார்கள். கூட்டு தொழில் இவர்களுக்கு அவ்வளவு சாதகமாக பலனை தராது. என்றாலும் வியாபாரிகளாக இருந்தால் சர்க்கரை, வெல்லம், பல வகைகள் முதலியவற்றை விற்று லாபம் பெறுவார்கள். பெரிய பெரிய நிறுவனங்களில் காரியதரிசியாகவோ மேற்பார்வையாளராகவோ கமிஷன் ஏஜென்சி போன்றவற்றில் நன்றாக சம்பாதிக்கும் ஆற்றல் பெற்றிருப்பார்கள். ஓய்வு நேரத்தை கூட வீணடிக்காமல் ஏதாவது ஒரு துறையில் சாதித்துவிட வேண்டும் என்ற லட்சியம் கொண்டவர்கள். சிலருக்கு வர்ணம் தீட்டுதல், சிலை வடித்தல், சித்திரம் வரைதல் போன்றவற்றாலும் லாபம் கிட்டும். இவர்களுடைய உணவு வகைகள். தனுசு ராசிக்காரர்கள் பசலைக்கீரை, கேரட், முட்டை கோஸ், பச்சை பட்டாணி, பாதாம், பார்லி போன்றவற்றை உணவில் அதிகம் சேர்த்துக் கொள்வதும் சில்லென்று சாப்பிடுவதை தவிர்ப்பதும் மிகவும் நல்லது. அதிர்ஷ்டமான எண் ஒன்று, இரண்டு, மூன்று, ஒன்பது, பத்து, பதினொன்னு, பன்னெண்டு. கிழமை வியாழன் மற்றும் திங்கட்கிழமை. திசை வடகிழக்கு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் பச்சை. அதிர்ஷ்டமான கல் புஷ்பராகம். அதிர்ஷ்டமான தெய்வம் தட்சணாமூர்த்தி. நன்றி, வணக்கம்.